அடுத்த ஷூட்டிங்கில் என் பையனை பார்க்க ஒரு கதை சொன்னார் நான் நினச்சேன் ஒப்பீனியனுக்கு கதை சொல்கிறார் அப்படின்னு அதுக்கப்புறம் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் சொன்னார் சார் உங்கள் பையன் சூர்யா கரெக்டாக அப்போ நான் கேட்டார் உங்களுக்கு ஓகேண்ணா ஓகே மாஸ்டர் அவன்கிட்ட சொல்லி நீங்கள் பேசுங்க மாஸ்டர் அப்படின்னு சொன்னேன் அது நான் துளியும் கற்பனை பண்ணவில்லை நான் இப்போது எமோஷனலாக இல்லை ஏன்னா என் பையன் இந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில் வரும்போது இங்கே சர்வே வாங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம் நான் முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இந்த சர்வேவல் வந்து எவ்வளோ டஃப்பானதுன்னு நிறைய முறை சொல்லி கொடுத்துருவேன் நிறைய பேசியிருக்கோம் வாழ்நாள் முழுவதும் பேசியிருக்கோம் அதனால் இவ்வளோ ப்ரெஷர் வந்து இங்கே ஹேண்டில் பண்ணுறது ஒவ்வொரு முறையும் நான் ஹேண்டில் பண்ண இந்த ப்ரெஷரை ஸோ அது என் குழந்தைக்கு எவ்வளோ பாரமாக இருக்குன்னு எனக்கு தெரியும் பட் ஆனால் அவனுக்கு இதுதான் பிடிச்சிருந்தது அது இப்படி நடந்து கொண்டு வந்து அனலரச மாஸ்டருங்கிற ஒரு இந்த அற்புதமான மனிதர் மூலமாக அவன் இன்ட்ரடியூஸ் ஆனதும் சரி இந்த டீசர் பார்த்து நான் ரொம்ப அகமகிழ்ந்தேன் மகிழ்ந்தேன் மிக்க நன்றி மாஸ்டர் அவன் பிறந்த இது வரைக்கும் நான் பத்தொம்போது ஃபாதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் பட் திஸ் இஸ் மை ஃப்ரெண்ட் ஹாஸ்ப் அண்ட் பெஸ்ட் வாழ்க்கை பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறது என் வாழ்வு திஸ் இஸ் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் அண்ட் கைண்ட் அண்ட் தேங்க்ஸ் ஸோ மச் டூ திஸ் லைஃப் அண்ட் தேங்க்ஸ் ஸோ மச் மஸ்ட் அண்ட் ஹாப்பி பர்த்டே மாஸ்டர் உங்கள் பிறந்தநாள் நான் இனிமேல் கொண்டாடுறேன் மாஸ்டர் ரொம்ப நன்றி மாஸ்டர் ரொம்ப நன்றி அப்புறம் தம்பி சகோதரன் இந்த அழகாக ஒரு பையன் பேசி அந்த தாடி வச்சுங்க அந்த பையனை தம்ப தன்றிடா தம்பி உன் பேர் என்ன நீ ரொம்ப அழகுடா தேங்க்யூ ஸோ மச் ಅವರು ಸುತೀನಿ ರೀತಿ ನಾವು ಕಿಂಡೆಲ್ಲ ಫ್ರೆಂಡ್ ರೂಮ ಪಿಡಿ ಓಕೆ ಯು ಸೋ ಸೋ ಮಚ್ ನಮ್ಮ ನನ್